அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரோமோ வந்துருச்சு இல்லையா? அதில் வந்து விஜய் நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்குறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சப்பதம் போட்டிருக்காருங்க. ஃபேமிலி சம்மதத்தோடு தான் நான் வந்து கண்டிப்பாக காவேரியை கூட்டிகிட்டு வருவேன். போய் நானே கூட்டிகிட்டு வர மாட்டேன். அவங்களே கொண்டு வந்து விடுற மாதிரி தான் நான் வந்து நடந்துப்பேன். தாத்தா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. உங்கள் நான் வந்து சத்தியம் பண்ணுறேன், உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். காவேரி கண்டிப்பாக வருவா. காவேரி என்னை விட்டு போக முடியாது. காவேரியை கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவுக்கு வந்து விஜய் அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த ப்ரொமோ வந்ததில் விஜய் உட்காந்துருக்கிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டு போட்டிருக்காங்க, ரெண்டு செட்டு போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு காவேரி அங்கே தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. விஜய் வீட்டு பக்கத்துலேயே வந்து செ ஒரு செட்டு மாதிரி போட்டு அங்கனக்குள்ளே வந்து அங்கே தான் வீ காவேரி வீடு ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா க நம்மளோட விஜய் காரு நேற்று லைவில் காவேரி வந்தப்போ கூட இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் இருந்தது இல்லையா? அதனால் வந்து அப்போ தள்ளியெல்லாம் எங்கேயும் போகலை. வீட்டு பக்கத்துலேயே, விஜய் வீட்டு பக்கத்துலேயே பின்னாடி இருக்கிற இடத்துல வந்து செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. செட்டு மாதிரி போட்டுட்டு அங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க காவேரி. அப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காவேரி அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவளும் சந்தோஷப்படுவார் அப்படிங்கிறதா. ரொம்ப தூரத்துல எல்லாம் போகலை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பின்னாடி இருக்கிற லொக்கேஷன், இந்த கோவில், அதுக்கப்புறமா வந்து இந்த செட்டு இதெல்லாம் நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இருக்குது. அதனால் வந்து ஏன் லைவில் வந்தப்போ தான் எனக்கு வந்து நான் நோட் பண்ணேன் அதை. காவேரி நேற்றுக்கு லைவ் வந்தாங்க இல்லையா, அப்போ தான் வந்து நான் நோட் பண்ணேன். செம்மையாக வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? அதனால் வந்து வீட்டு காவேரி பக்கத்து தெருவு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்து தெருவில் வந்து காவேரி வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து விஜய்க்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படிங்கிறது. அடுத்தடுத்து அதிரடியாக தான் இருக்கும் இனிமேல். காவே விஜய் கிட்டேருந்து அவர் அவர் பேசுகிறது, அவரோட தெளிவு எல்லாமே வந்து நமக்கு இப்போ புரியுது. இந்த ப்ரொமோவில் அவ்வளோ அழகாக வந்து பேசியிருக்காரு. அதனால் வந்து இன்னி அதிரடி தான் களத்தில் இறங்குறாரு விஜய். வந்து பழைய விஜய் வாத்தலை வாத்தலை அப்படின்ற மாதிரி பழைய விஜய் தான் இருக்க போகிறாரு. பயங்கரமாக வந்து ஆ எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட போகிறாரு அப்படிங்கிறதான். எல்லாரும் வா ஓரமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும்தான் வந்து நல்லா விளையாட போகிறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக இதுலேருந்து தெரிஞ்சிருச்சு. அப்படி இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். பின்னாடியே போனால் கூட அது ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ காவேரி மேட்ரு கிடையாது, காவேரியே சமாதானப்படுத்துறது மேட்ரு கிடையாது. அவங்க ஃபேமிலி நம்மளை பற்றி புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அது மட்டும்தான் இப்போ விஜய் பண்ணணும். ஃபேமிலி கிட்டே போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும் தேவை கிடையாது, காவேரி கிட்டே போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும் தேவை கிடையாது, எதுவுமே தேவை கிடையாது. ஆனால் நம்ம விஜய் வந்து என்னென்ன மாதிரி அடுத்தடுத்து கொண்டு போகிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு ஃபயராக இருக்கும், செம்ம அதிரடியாக இருக்கும். ப்ரொமோலாம் பயங்கரமாக பயங்கரமாக நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்க போது பார்த்துட்டே இருங்க. இனிமேல் இனிமேல் வர ப்ரொமோக்கள்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?